ஆக்சிடென்ட் கொலையாங்கிற
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நான் சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
ஆக்சிடென்ட் வந்து கொலையும் வாங்கல ஒண்ணும் வாங்கல. எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு உனக்கு நான் தெரியப்படுத்தேன், உனக்கும் தெரியப்படுத்தேன், நம்ம பொதுமக்களும் தெரியப்படுத்துறேன். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா அரியலூர் மாவட்டம் காசன்கோட்டை ஊராட்சியில் உள்ள சுத்தமல்லி நீர் தேக்கத்துல இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஃபுல்லா பார்க்கலாம்.
நான் வீடியோவில் போகலாம், ஃபுல்லாக பார்க்கலாம். யோ, இந்த கடை வந்து என்னாச்சும் சொல்லியா?
இது வந்து கடல் கிடையாதா, சும்மா ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல ஒரு நீர்த்தேக்கமா அமைஞ்சிருக்கு. இங்க இருந்து வந்து இருபது முப்பது கிராமத்துக்கு வந்து இந்த நீர் வந்து விவசாயத்துக்கு பயன்படுது. சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவுக்கு நீர் இது விவசாயத்துக்கு பயன்படுது. ஏன்டா இது கூட தெரியாம இந்த ஊர்ல இருக்க.
யோ, இந்த தண்ணி அளக்கிறதுக்கு என்னாச்சும் வழி இருக்காயா அளக்கிறதுக்கு?
இதை எப்படி அளக்க முடியும்? இம்மா தண்ணி இருக்கு, இதை எப்படி அளக்க முடியும்?
இந்த தண்ணியெல்லாம் அளக்கிறதுக்கு கொள்ளளவுன்னு ஒண்ணு இருக்கு. போன வருஷத்துல வந்து அது மூணு பாயிண்ட் தான் இருந்துச்சு. இந்த வருஷத்துல வந்து அது நாலு புள்ளி இருபத்தி அஞ்சா இருக்கு பாரு. அப்புறம் அந்த இது பேர் தான் கொள்ளளவு. அந்த கொள்ளளவு இப்ப நாலு புள்ளி இருபத்தஞ்சா இருக்கு. போன வருஷத்துக்கு வந்து மூணு புள்ளி தான் இருந்துச்சு, மூணு புள்ளி எழுபத்தஞ்சு இருந்துச்சு. அந்த வருஷத்தோட இந்த வருஷம் ஐம்பது புள்ளி எக்ஸ்ட்ரா ஏறி இருக்கு.
இந்த ஐம்பது புள்ளியால பாதிப்பு என்னாச்சும் ஏற்படுமாயா?
இந்த ஐம்பது பாதிப்பு ஏற்படுமா என்னன்னு தெரியாது. இந்த ஐம்பது புள்ளியால வந்து விவசாயம் நல்லா வந்து இருக்கும். இந்த வருஷம் மகசூல் வந்து அதிகமா கொடுப்பாங்க, விவசாயம் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவாங்க. சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு வந்து விவசாயம் பண்ணிருக்காங்க. முப்பது அடி கனஅடி நீரால வந்து அந்த விவசாயிகள் வேணா மகசூல் வேணா அதிகரிக்கும், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவாங்க.
உயிரை விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா விட்டு விட்டு போயிட்டாங்க.
அது என்னது அது?
அந்த காலத்துல ஆளு இருக்காங்கடா.
அது கதவு இல்லடா, அது பேரு மதுகு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
மொத்தம் இங்க வந்து மூணு மதுகு இருக்கு. இந்த மூணு மதுகுல தான் அந்த நான் சொன்னல கொள்ளளவு ஏறி இருக்குன்னு, இந்த மூணு மதுக்கும் தே மூடி வச்சதுனாலதான் அந்த கொள்ளளவு ஏறி இருக்கு. இதுதான் நீர் தேக்கம். இதுல இருந்து தேக்கி வச்சுதான் நமக்கு விவசாயத்துக்கு பயன்படுது. ஏடா இப்ப கதவு கதவுன்னு ஆள் இருக்காங்கிற.
என்ன பண்ணுவாங்க?
இந்த தண்ணி ஃபுல்லா ஆச்சுன்னா அங்க ஆளுங்க இருப்பாங்க. அந்த ஆளுங்க வந்து இந்த சங்கிலி மூலியமா இதை திறந்து விட்டு திறந்து விடுவாங்க ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா.
சும்மா சும்மா அடிக்காதீங்க எப்படியா? பைக்ல அங்க இருக்கான், தூக்கி விட்டு அடிச்சு விடு.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
சொல்லு, நீ இந்த செயின் நான் எது சைக்கிள் செயின் போய் இருக்க?
இந்த செயின் மூலியமாண்டா அம்மா பெரிய கதவை திறக்கிறாங்க.
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
அம்மா பெரிய கதவை திறந்தாதான் விவசாயத்துக்கு தண்ணி போகும்.
தெரியுதா? தெரிஞ்சுக்க, உள்ளூர்ல இருக்க இது கூட தெரியாம இருக்க.
மரம் இம்மாக்கு கிடக்கு.
அதான்டா புளிய மரம்.
அது புளிய மரம் இல்லடா, கருவ மரம். இங்க வகையான கருவ மரங்கள்லாம் இருக்கு. இந்த கருவ மரம் வந்து கவர்மெண்ட் அகற்றி கொடுத்ததுன்னா நம்ம Worm Fire channel மூலியமா நம்ம அங்க பனை மரம் விதைகளை விதைக்கிறோம்.
இம்மா பஸ் யார் யார் கட்டினது?
கொத்தனாருக்கு தான் அடிப்பாங்க, வேற யாரும் அடிப்பாங்க?
கொத்தனார் தானே தம்பி கட்டினாங்க. ஆனா வந்து டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவருக்கு பேர்ல வந்து கட்டினது, ஜெயலலிதா பேர்ல. அம்மா கட்டல, கொத்தனார் தான் கட்டினாங்க. சும்மா வந்து ஐநூறு லட்சம் ஐநூறு லட்சம் செலவுல வந்து இந்த இது ஏறி கட்டிருக்காங்க பாலம்.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடி இப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப.
ஏது?
தண்ணி எங்கிருந்து வந்தது?
பூமி எட்டுலாம் வந்து இல்லை, காசாங்கோட்டை தண்ணி தான் அவ்வளோ இருக்கும்.
இவ்வளோ தண்ணியும் காசாங்கோட்டில இருந்து ஒண்ணு வரல, காக்காபாளையத்துல இருந்து, வாழத்துல இருந்தும், சுத்தமல்லி பாலத்துல இருந்து, சில பல ஊர்ல இருந்து இங்க தண்ணி வந்து சேருது. இங்க வந்து தண்ணி வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு யூஸ் பண்றாங்க அந்த தண்ணியை.
அப்ப நம்ம பற்கள் தண்ணி இங்கதான் வருமா?
பருக்கள் தண்ணி இங்க தான் வரும்.
பருக்கள் தண்ணி, காக்காப்பாளையம் தண்ணி, சுத்தமல்லி தண்ணி, எல்லா தண்ணியும் இங்க தான் வரும்.
பாட்டோட தண்ணி இங்க வரும்.
பாப்பா ஓட்டு தண்ணி இங்க தான் வரும்.
இப்பெல்லாம் எல்லா தண்ணியும் இங்கதான் வரும், எல்லா தண்ணியும்.
கருத்தா என்னத்து தான் வந்தான்னு தெரியல.
யோசிக்கிறோம் எடுத்துட்டு நம்ம.
ஏய், வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைன் எடுக்கிறியா?
பங்கு, அந்த த்ரீ இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கறீங்க.
ஏதாவது பேசுங்கடா.
இந்த மாதிரி வீடியோ பக்கம் நம்ம Worm Fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.